வணக்கம் நேயர்களே. வணக்கம் நேயர்களே. நம்ம சேனலில் நாம் இன்றைக்கி அடுத்து என்ன ஒரு காணொலி பார்க்க போகிறோங்கிறத இப்போ பார்க்கலாம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் இன்றைக்கு இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு அறிவிக்கையினை வெளியிட்டிருக்கிறது. அது என்னவென்றால், அறிவிக்கை எண்கள் எழுபத்தைந்து முதல் நூற்றி எழுபத்தி ஒன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நாள் இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு நேரடி தேர்வுக்கு இணையதளம் வாயிலாக மட்டுமே தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று ஒரு செய்தி குறிப்பினை இன்று வெளியிட்டுள்ளது. அது குறித்த விளக்கத்தை தற்போது நாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் கீழமை நீதிமன்றங்கள், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய கண் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களான ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றங்களிலையும் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் இருக்கும் பட்சத்தில் கீழ்கண்ட பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிச்சிருக்காங்க. பதவியின் பெயர்கள் பார்த்தீங்கன்னா, நகல் பரிசோதகர், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபது, சம்பள ஏற்ற முறை பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நகல் வாசிப்பாளர், காலி பணிகள் எண்ணிக்கை பதினொன்று, முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர் நூறு பணியிடங்கள், இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்கள், கட்டளை எழுத்தர் ஒரு பணியிடம், ஒளிப்பட நகல் எடுப்பவர் ஐம்பத்தி மூன்று பணியிடங்கள், மேலும் ஓட்டுநர் இருபத்தேழு பணியிடங்கள், நகல் பிரிவு உதவியாளர் பதினாறு பணியிடங்கள் பதினாறு பணியிடங்கள், அலுவலக உதவியாளர் அறுநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்கள், தூய்மை பணியாளர் இரநூத்தி இரண்டு பணியிடங்கள், தோட்டக்கலை பணியாளர் பன்னிரெண்டு பணியாளர் பணியிடங்கள், காவலர் இரவு காவலர் நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது பணியிடங்கள், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி எண்பத்தைந்து பணியிடங்கள், காவலர் மற்றும் மசால்ஜி பதினெட்டு பணியிடங்கள், தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜி ஒரு பணியிடம், வாட்டர்மேன் வாட்டர் உமன் இரண்டு பணியிடங்கள். இறுதியாக பதினேழாவது வரிசைன்னு பார்த்தீங்கன்னா மசால்ஜி நானூற்றி ரெண்டு பணியிடங்கள். மொத்த வரிசை எண்கள் வந்து பதினேழு.
மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்பது. இந்த இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்றபடி காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இருக்குது. இது வந்து மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. அந்தந்த மாவட்டங்களுக்கு வந்து எவ்வளோ சம்பளம், என்ன கல்வி தகுதி, என்ன வயது வரம்பு அப்படிங்கிற விவரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட வாரியாக அறிவிப்புகள் இது கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. இதை நான் சொல்லிக்க உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டில் வந்துருக்கு பாருங்கள். இங்கே மாவட்டம்னு கொடுத்துருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும் பாருங்கள். இப்போ நான் கோயம்புத்தூருங்கிற உதாரணத்துக்கு நான் தேர்ந்தெடுக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ இல்லை டேப்லேயோ வந்து அப்ளிகேஷன் பண்ணக்கூடாது, போடக்கூடாது. கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப்பில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லி தெளிவாக விதிமுறைகளில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து கரண்ட் நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து நூற்றி பதினேழு, காப்பிஸ்ட் அட்டண்டர் officeassistant கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நான் தமிழுக்கு மாற்றி காட்டுறேன். இதில் இது தமிழில் மாறல. அடுத்தது எழுபத்தேழாவது நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ரீடர், ஜூனியர் பெய்லிஃப், செராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து ஏழு பணியிடங்கள். அப்புறம் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது அறிவிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா cleanliness worker, gardener, watchman, night watchman cum மசால்ச்சி, மசால்ச்சி cum night watchman, watchman cum மசால்ச்சி, மசால்ச்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எண்பத்தெட்டு பணியிடங்கள். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது பார்த்துக்கலாம் பாருங்கள். அடுத்து நான் வேற ஒரு மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கிறேன். மதுரை, மதுரை கொடுக்குறோம் பாருங்கள். மதுரைக்கு பார்த்தீங்களா பணிகளோட தன்மையும் மாறிடுச்சு, வரிசைகளும் மாறிடுச்சு, நம்பர் ஆஃப் வேகன்சி காலி பணிகள் எண்ணிக்கை மாறிடுச்சு பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு பிடிஎஃப்ல கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு பணியிடங்களுக்கும் ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் நோட்டிஃபிகேஷன் போகிற கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு ஓப்பன் ஆகிட்டு இருக்குங்க. அது பிடிஎஃப் ஃபைலு ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. இந்த பதவிகளுக்கு வந்து எப்போ இருந்து விண்ணப்பிக்கலாம்னா இணையதளம் வாயிலாக மட்டுமே விண்ணப்பிக்கணும். இது பணிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னையிலிருந்து அடுத்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இறுதி நாள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிவிக்கை எண் நூற்றி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மாவட்டத்தின் பெயர் கோயம்புத்தூர், அறிவிக்கை தேதி இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க கடைசி தேதி இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி தேதி இருபத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் மாவட்ட நீதித்துறையில் நகல் பிரிவு உதவியாளர், காப்பிஸ்ட் அட்டண்டருங்க, அலுவலக உதவியாளர், officeassistant ஆகிய பதவிகளுக்கு நேரடி தேர்வுக்கு இணையதளம் வாயிலாக மட்டுமே தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அந்த மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நேர்மையற்ற முறையில் வேலை வாங்கி தருவதாக பொய்யான வாக்குறுதி அளித்து ஏமாற்றும் மோசடியாளர்கள் மற்றும் தரகர்களிடமிருந்து விண்ணப்பதாரர்கள் தங்களை பாது பாதுகாத்துக் கொள்ளவும் அறிவித்திருக்காங்க. தவறான முறையில் வந்து நம்ம வந்து வேலை வாங்குறதுக்கான முயற்சி ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், விண்ணப்பதாரர்கள் முக்கிய தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதில் வந்து கிட்டத்தட்ட பதினேழு பக்கங்கள் இருக்குது. பாருங்கள், இணைய விண்ணப்பதாரர்கள் கணினி அல்லது மடிக்கணினியின் வாயிலாக மட்டுமே இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். கைபேசி, செல்லுலார் ஃபோன், வரைப்பட்டிகை டேப் மூலம் விண்ணப்பிக்க இயலாது அப்படி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் தபால், கூரியர் பதிவு தபால் போன்று வேறு மின்னஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பக்கூடாது விண்ணப்பம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இணையதளம் வாயிலாக மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகுப்பினர் வந்து விண்ணப்பிக்கணும் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த பணியிடத்துக்கு வந்து எவ்வளோ சம்பளம்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நகல் பிரிவு உதவியாளருக்கு வந்து மொத்த காலிப்பணியிடங்கள் மூன்று, ஊதிய நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரை கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு சேர்த்து தான். அதுக்கு பணியிடங்கள் வந்து ஆறு காலி பணியிடங்கள். வயது வரம்பு பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பதாரர்கள் வந்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு பிறந்திருக்கக்கூடாது. அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு பிறந்திருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தேழு வருடங்கள் ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து முப்பத்தேழு வருடங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னராக பிறந்திருக்கக்கூடாது, ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்றோ பிறந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அதற்கு பிறகு தான் பிறந்திருக்கணும், ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு பிறந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள இடைப்பட்ட காலங்களில் பிறந்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், இஸ்லாமியர்கள் அல்லாத பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு வருடங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு பிறந்திருக்கக்கூடாது, மன்னிக்கவும், ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னதாக பிறந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாநிலங்களிலிருந்து வந்தவங்களா அவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வருடங்கள் கொடுத்துருக்காங்க. மற்றும் இதர வகுப்பினருக்கு வந்து கொடுத்துருக்காங்க முப்பத்தி ரெண்டு வருடங்கள் தான். ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னர் பிறந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள் எப்படி, மாற்றுத்திறனாளிகளுக்கு, முன்னாள் இராணுவத்தினருக்கு, தேசிய மாணவர் படையை சேர்ந்தவங்களுக்கு, கொத்தடிமை தொழிலாளர்களுக்கு, அரசு பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் மற்றும் தற்காலிக அரசு பணியாளர்களுக்கான விதிமுறைகள் வந்து தேவைக்கு அதிகமான கல்வி தகுதியுடைய சில குறிப்பிட்ட வகை விண்ணப்பதாரர்களுக்கு வந்தான விதிமுறைகளும் இங்கே தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்கள் கல்வி தகுதியை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செய்முறை தேர்வு, எழுத்து தேர்வு, அதற்கான மதிப்பெண்கள் எவ்வளவுங்கிறதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ரீடர் ஜூனியருக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த இடத்துல. இது மொத்தம் பதினேழு பக்கம் இருக்குது பாருங்கள், தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த காலி பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விண்ணப்பதாரர்களுக்கான பொதுவான வழிமுறைகள், அதாவது நம்ம ஹோம் பேஜுக்கு வந்துட்டோம். விண்ணப்பதாரர்களுக்கான பொதுவான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஐம்பத்தேழு பக்கம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை பிரிண்ட்டும் போட்டு கையில் வச்சு நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு பொதுவாக பொதுவான வழிமுறைகள்ங்க, விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், கல்வி தகுதி என்ன, என்னென்ன தகுதிகள் வேணும், எதை எதை செய்யக்கூடாதுன்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை வந்து தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலேயும் இருக்குது, நீங்கள் வந்து இதை தேர்வு செஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அனைத்து நீதித்துறை மாவட்டங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நம்ம தேர்வு செஞ்சோம்னாக்கா பாருங்கள், உங்களை பதிவு செய்யுங்கள். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட மின்னஞ்சல் முகவரியை இங்கே பதிவு செஞ்சுக்கணும், உங்களுடைய தொலைபேசி எண், அப்புறம் உங்களோட பெயரையும் இந்த இடத்துல இன்சியலையும் வந்து உள்ளீடு செய்யணும். அப்புறம் உங்களோட ஆதார் எண், பன்னிரெண்டு இலக்க ஆதார் எண்ணை உள்ளீடு செஞ்சுட்டு உங்களுடைய பாஸ்வேர்டு கடவுச்சொல்லை வந்து நீங்கள் உள்ளீடு செய்யணும், நீங்களே உருவாக்கிக்கணும். திரும்ப அந்த கடவுச்சொல்லை மீண்டும் டைப் பண்ணி இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு தான் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதில் வர்ற ஒவ்வொரு களங்களும் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு களத்தையும் வந்து பூர்த்தி செய்யணும். மேலும் பார்த்தீங்கன்னா படிவங்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா படிவங்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து இதை ஆங்கிலத்துக்கு மாற்றி காட்டுறேன், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலி ஹோம் பேஜில் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். ஃபார்ம்ஸு ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் ஃபார்முங்க, கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டிஎம்னா தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கான சர்டிஃபிகேட் யூஜி கோர்ஸுக்கும், எஸ்எஸ்எல்சி பத்தாவது வரைக்கும் படித்தவங்களுக்கும், எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தவங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஆங்கிலத்தில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். எட்டாம் வகுப்பு வரை படித்தவங்களுக்கான தமிழ் வழியில் படித்தவங்களுக்கான வந்து சான்றிதழ்ங்க. ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் வாங்கணும், நீங்கள் படித்த பள்ளியில் இருக்கிற ஹெட்மாஸ்டர்கிட்ட வாங்கணும். இந்த மாதிரி டிகிரி முடித்தவங்களுக்கும் எஸ்எஸ்எல்சி பத்தாவது முடித்தவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதைத்தான் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து அட்டாச் பண்ண வேண்டியது இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே எழுத்து தேர்வு வைப்பாங்க இல்லைங்களா, எழுத்து தேர்வு, செயல்முறை தேர்வு, நேர்முக தேர்வு வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிகளுக்கான மாதிரி வினாத்தாள் வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸிப்ட் எக்ஸாம் எழுதணும் கொஷின்ஸில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இந்த இடத்துல வந்து gardener proposed key for the post of gardener, தோட்ட தோட்ட வேலை செய்கிறவங்களுக்கான வந்து எழுத்து தேர்வுக்கான மாதிரி விண்ணப்பம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மாதிரி கேள்விகள் பாருங்கள். இதை தேவைப்படுறவங்க நீங்கள் இதை டவுன்லோடு பண்ணி நீங்கள் படித்து பார்த்து எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேள்வி பதிலோடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கிற கேள்வி பதிலே வரும்னு சொல்ல முடியாது, எதை வேணால் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ஆக்டிவிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது என்னென்னா, இல்லை இது வந்து பழைய தேதி, இது நமக்கு வந்து பொருந்தாது. நம்ம ஹோம் பேஜுக்கு மறுபடியும் வந்துடுவோம். நீங்கள் லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைன் கொடுத்துருக்கு பாருங்க. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, நீங்கள் ஏற்கனவே பதிவு செஞ்சவங்களா இருந்தாக்கா உங்களோட யூசர் நேம் உங்கள் user name or register email I D ஏதாவது ஒன்று கொடுக்கணும். நீங்கள் ஏற்கனவே பதிவு பண்ண உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுத்துட்டு இந்த கேப்சா என்ட்ரி பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்து உள்ளே போய்க்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வந்து அமௌண்ட்டை வந்து வங்கியில் கட்டணம் செலுத்துறதுக்கான முறைகள் வந்து நீங்கள் இந்த வழியில் பண்ணிக்கலாம். நேர்களே, இந்த காணொலியில் வந்து ஒரு நல்ல தகவல் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்களோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ அல்லது நண்பர்களோ உறவினர்களோ யாராவது வந்து இந்த விண்ணப்பத்தில் இருக்கிற கல்வி தகுதியோ வயது வரம்போ உடையவராக இருந்தால் அவங்களுக்கு இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலை வாங்கட்டும். அதுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் வேறொரு காணொலியில் நல்ல தகவலோடு மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.